முதலாவதாக கோயம்புத்தூரிலிருந்து ஒரு சகோதரர் ஒரு வீடியோவை அனுப்பி அது சம்பந்தமாக என்னுடைய கிறிஸ்தவ நண்பர் கேள்வி கேட்கிறார், இதற்கு நான் எப்படி பதில் சொல்வது அப்படின்னு ஒரு வீடியோ அனுப்பி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவில் என்ன வருது அப்படின்னா, ஒரு பாலஸ்தீனியர், அவர் வந்து லெபனானில் இருக்கிற ஒரு அகதி கேம்பில் அவர் வளர்ந்ததாகவும், அவர் வளர்ந்து வரும் பொழுது தீவிர இஸ்லாமிய பற்றுள்ளவராக வளர்ந்து வந்ததாகவும், ஒரு கட்டத்தில் அவருக்கு வந்து சில கிறிஸ்தவர்கள் அவங்களுக்கு அந்த பைபிளை கொடுத்து படிக்க சொன்னதாகவும், அந்த நேரத்தில் அவர் நம்முடைய எதிரிகளுடைய நம்பிக்கை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், இஸ்ரவேலர்கள், அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமெரிக்கர்கள், அவர்கள் ஏற்றிருக்கிற மதமாக இருக்கிற கிறிஸ்தவம், அவங்களுடைய அந்த நம்பிக்கை என்ன அப்படிங்கிறத நம்ம பைபிளை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த பைபிளை நான் படிக்க ஆரம்பித்தேன். அப்போ எனக்குள்ள சில மாற்றங்கள் உருவானுச்சு. என்ன மாற்றம் அப்படின்னா, பைபிள் அப்படிங்கிறது எதிரிகளுக்கும் நீங்க அன்பு காட்டுங்க அப்படின்னு சொல்லுது. கர்த்தர் எதிரிகளுக்கும் அன்பு காட்டுங்கள்னு வந்து சொல்றாரு. ஆனா குரான்ல எதிரிகளை கொல்லுங்கன்னு வசனம் இருக்கு. அன்பை போதிக்கிற கர்த்தர் அவர் எங்க இருக்கிறாரு? ஆனா எதிரிகளை கொல்லுங்கள்னு சொல்லக்கூடிய இஸ்லாமுடைய நம்பிக்கை எப்படி இருக்கு என்பதை நான் பார்க்கும் பொழுது கிறிஸ்தவ மதம்தான் உண்மையான மதம் என்று நான் ஏற்றுக்கொண்டேன் என்பதாக தன்னுடைய அந்த கருத்தை அவர் என்ன செஞ்சிருப்பார்னா சொல்லியிருப்பார். இப்ப இந்த வீடியோ அனுப்பிச்சு கேட்குறாங்கல்ல, இந்த வீடியோ பதிவேற்றப்பட்டிருக்கிற சேனல் ஒரு யூடியூப் சேனல். அதில் வரக்கூடிய எல்லா வீடியோக்களுமே இது மாதிரியான கிறிஸ்தவ நம்பிக்கைகளை, அவங்களுடைய அற்புதங்களை நாங்கள் பரப்புறோங்கிற பேரில் பல வீடியோக்களை பதிவேற்றி இருக்கிறாங்க. அந்த சேனலில் பதிவேற்றப்பட்டிருக்கிற மற்ற மற்ற வீடியோக்களை நம்ம பார்க்கும் பொழுது சகோதரர் அனுப்பியிருக்கக்கூடிய இந்த வீடியோடைய நம்பகத்தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொள்ள முடியும். அதில் பதிவேற்றப்பட்டிருக்கிற பல்வேறு வீடியோக்கள் அது எவ்வளவு சித்தரிக்கப்பட்டது, பொய்யானது, போலியானது அப்படிங்கிறத கொஞ்சம் விவரம் இருக்கிறவங்க கூட பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தான் அதில் பல சித்தரிக்கப்பட்ட போலியான அற்புதங்கள் என்ற பெயரில் என்ன செய்கிறாங்கன்னா வீடியோக்களை ஏற்றி வச்சிருக்கிறாங்க. கிறிஸ்தவ நம்பிக்கையின் பெயரால், கர்த்தரின் பெயரால், ஆஸ்வதிக்கப்பட்ட ஆன்மாவின் பெயரால் குஷ்டரோகிகள்லாம் குணமாக இருக்கிறாங்க, காது கேளாதவங்கெல்லாம் கேட்டிருக்கிறாங்க, வாய் பேசாதவங்கெல்லாம் பேசியிருக்கிறாங்க. இதுவோ பாருங்க, இவர் முஸ்லீமா இருந்தவர், பிறப்பிலிருந்து பேச முடியாம இருந்தவர், கடவுளின் அற்புதத்தால் பேசுறாருன்னு வீடியோ ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இப்படி பல வீடியோக்கள் அதில் ஏற்றப்பட்டு இருக்கிறது. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளையும் அதனுடைய போங்குகளையும் நாம பார்க்கும் பொழுது அது பொய் தான், சித்தரிக்கப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டட் தான் அது அப்படிங்கிறத விளங்கி கொள்ளக்கூடிய வகையில் தான் மற்ற வீடியோக்கள் இருக்கு. அதே வகையில் தான் இப்போது இந்த சகோதரர் அனுப்பி கேட்டிருக்கக்கூடிய வீடியோவும் ஒரு சித்தரிக்கப்பட்ட வீடியோவாகத்தான் இருக்குது அப்படிங்கிறத நம்மால புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த அற்புதங்களை செய்து அந்த நோய்வாய்ப்பட்டவங்களை, வாய் பேச முடியாதவங்களை, கைகால் முடங்கியவர்களை அற்புதங்களினால் குணமாக்குறோம்னு சொல்லி பல வீடியோக்களை பதிவிட்டிருக்கிறாங்க. இது கிறிஸ்தவ மிஷினரிகள் கிறிஸ்தவ மதத்தை பரப்புறத்துக்கு எடுத்திருக்கக்கூடிய அஜெண்டாவில் ஒன்று. இப்படியான அற்புதங்களை காட்டி அது கிறிஸ்தவ மதம் உண்மைதாங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை, ஒரு கருத்தியலை கொண்டு போறதுக்கு அவங்க பல நெடு காலமாக என்ன செய்கிறாங்க, அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது பொய்யானது, அது போலியானது, அது உண்மை இல்லை, அது ஏமாத்து வேலை அப்படிங்கிறத பல கட்டங்களை நாமே நிறுவியிருக்கோம் நம்ம JAMAATH சார்பாகவே. அது மாதிரியான ஆட்கள் நாங்கள் அழைச்சிட்டு போய் நம்ம நடிக்க வச்சு சில ஆட்களை கூட்டிகிட்டு போய் இதை நீங்கள் சரி பண்ணி காட்டுங்கன்னா நாங்கள் சரி பண்ண மாட்டோம், நாங்கள் யாரை கூட்டிகிட்டு வர்றோமோ அவங்கள்ட்ட தான் அற்புதம் நிகழ்த்துவோம்னு சொல்லி அது வெறும் நிகழ்ச்சி ஏற்பாடு தான் என்பது பல கட்டங்களில் உறுதி செய்யப்பட்டிருக்கு. நாமே அதை பல கட்டங்களில் உறுதி செஞ்சு மக்களுக்கு வீடியோக்களாக என்ன செஞ்சிருக்கிறோம், வெளியிட்டும் இருக்கிறோம். அந்த வகையில இங்கே அற்புதங்கள் செய்ததாக அவங்க பதிவேற்றிருக்கக்கூடிய வீடியோவை பார்க்கும் பொழுதே அது அந்த சேனல்ல இருக்கக்கூடிய எல்லாமே போலியானது அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொள்ளக்கூடிய வகையில் தான் இருக்கு. இன்னும் கூடுதலாக கிறிஸ்தவ மதத்துல மிகவும் போற்றத்தக்க நிலையில மதிக்கப்படக்கூடியவங்கன்னு சொன்னா போல் சொல்லுவாங்க. இரண்டாம் போல், மூன்றாம் போல் என்ன செய்வாங்கன்னா அவங்க தலைமுறை தலைமுறை கடந்து என்ன செய்வாங்கன்னா வருவாங்க. வாட்டிகன் சிட்டியில தலைமை பீடமாக கொண்டு இயங்கக்கூடிய அந்த போல். அதுல நீங்க பாத்தீங்கன்னா போப் இரண்டாம் ஜான் பால் அப்படிங்கிறவர் போப்பா இருந்தார். அவர் என்ன பண்ணாரு, அவருடைய காலகட்டத்தில் அவருக்கு ஏற்பட்டது என்ன அப்படின்னா புற்றுநோய் அவருக்கு ஏற்பட்டுச்சு. பார்க்கின்சன் அப்படிங்கிற ஒரு நோய்க்கு என்ன செஞ்சாரு, ஆளாக்கப்பட்டார். பல நோய்களுக்கு பல மருத்துவ சிகிச்சைகள் அவர் மேற்கொண்டிருக்கிறார். கடைசியில கைகால் முடக்கு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டு கடைசியில மௌத்தா போனாரு, இறந்து போனார் அப்படிங்கிற செய்திகளை எல்லாம் செய்தித்தாள்கள் நம்ம படிக்கும் பொழுதே தெரிந்து கொள்ள முடியும். அப்ப அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியவங்க, அற்புதங்களின் மூலம் நோய்களை குணமாக்கும்னு சொல்லக்கூடியவங்க, அவங்க மதிக்கக்கூடிய போப்பாண்டவர் மிக உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு என்ன செய்ய முடியல, அந்த அற்புதங்களை அவங்களால நிகழ்த்த முடியலைங்கிற இந்த யதார்த்த உண்மையை புரிந்து கொண்டாலே இந்த கிறிஸ்தவ மிஷினரிகள் இது பொய்யான ஒரு புரட்டாக, ஒரு போலியான ஒரு தோற்றமாகத்தான் இதை கொண்டு போறாங்க அப்படிங்கிறத விளங்கி கொள்ள முடியும். ஒண்ணு, அது மாதிரியான ஒரு வீடியோவாகத்தான் இந்த பாலஸ்தீனியர் இஸ்லாத்தை ஏற்றதாக அவர்கள் பதிவேற்றிருக்கக்கூடிய வீடியோவை நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு பேச்சுக்கு அது உண்மைனே வச்சுக்குவோம். அந்த வீடியோவில் அவர் பேசுற மாதிரி அவர் பைபிளை படிச்சு என்ன செஞ்சாரு, தன்னை கிறிஸ்தவ மதத்திற்கு இணைத்து கொண்டார் அப்படிங்கிறது உண்மைனே வச்சுக்குவோம். இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில யாரும் நிர்பந்திச்சு இந்த மார்க்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உண்மையை சத்தியத்தை விளங்கியவர் யாருக்கெல்லாம் நேர்வழி காட்டானோ அவங்க இந்த மார்க்கத்துல பயணிப்பாங்க. இந்த மார்க்கம் வேணான்று யாரேனும் விட்டு விட்டு போவாங்கன்னா அது இஸ்லாத்திற்கு எந்த விதமான இழப்பும் இல்லை. அது அவருடைய முடிவு. அந்த முடிவுக்கு ஏற்ப மறுமையில் அவருக்கான நிலை தீர்மானிக்கப்படும். அது தனி.
இப்ப இந்த வீடியோவில் அவர் சொல்ற மாதிரி தன்னை கிறிஸ்தவத்திற்கு மாற்றிக்கொண்டார் என்பது அவங்க பதிவேற்றின அந்த ஆள் வந்து உண்மையிலே அப்படித்தான் வந்தாருங்கிறது ஒரு புறம் உண்மையா இருந்தாலும் என்று வைத்துக் கொண்டாலும் கூட, அந்த வீடியோவில் அவங்க சொல்லக்கூடிய கருத்து இருக்குல்ல, வைக்கக்கூடிய விமர்சனம், அதுதான் முக்கியமானது. அது சரியா தப்பா என்பதை நாம பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதுல என்ன விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து குரானை படித்தேன், அந்த எதிரிகளை கொல்லுங்கன்னு சொல்லுது. ஆனா பைபிளை படித்தேன், ஆனா பைபிள் என்ன இல்லை அப்படி கொல்லுங்கன்னு சொல்லலை, அன்பு காட்டுங்கன்னு தான் சொல்லுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இது முதல்ல பிழையானது. இஸ்லாம் குரான்ல வந்து எதிரிகளை கொல்லுங்கன்னு சொல்லுதான் யாரை சொல்ல சொல்லுது? யுத்த காலத்திற்கு சண்டைன்னு எவன் வந்துட்டானோ, சண்டைன்னு வந்ததுக்கு அப்புறம் தன் நாட்டு மக்களை பாதுகாப்பதற்காக யுத்த காலத்தில் நீங்கள் எதிரிகளை கொல்லுங்கள்னு சொல்ல வசனத்தை வச்சுக்கிட்டு, பொதுவாகவே இஸ்லாத்தின் எதிரிகளாக யாரெல்லாம் வருவாங்களோ அவங்களை எல்லாம் போய் போய் கொல்லணுங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை நினைக்கிறாங்க, சித்தரிக்க நினைக்கிறாங்க. அது தவறு. சரி, பைபிள்ல அப்படி எதிரிகளை கொல்லுங்கன்னு எந்த வசனமுமே இல்லையா? அப்படியான எந்த அதிகாரத்திலையும் எந்த வசனமும் சொல்லப்படலையா அப்படின்னு கேட்டா சொல்லப்பட்டிருக்கு. ஏராளமான வசனங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கு, இருக்கு, பைபிள்ல இருக்கு. பைபிளை ரெண்டா பிரிப்பாங்க, பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாடுங்கிறது இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னால் இருந்திருக்கக்கூடிய தீர்க்கதரிசிகளுடைய வேதங்களின் தொகுப்பு அப்படின்னு நம்புறாங்க. புதிய ஏற்பாடு அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்துவிற்கு பிறகு அவர்களின் சீடர்களால் பரிசுத்தாவியின் உந்துதலால் எழுதப்பட்ட தொகுப்புன்னு என்ன செய்யறாங்க, நம்புறாங்க. அந்த பைபிள்ல இருக்கக்கூடிய பழைய ஏற்பாட்டுல நீங்க பார்க்கலாம், உபாகமம் உபாகமம்ல இருபதாவது அதிகாரம் பதினாறு முதல் பதினேழாவது வசனம். அதுல என்ன சொல்லப்படுது? உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கைவந்த போது அந்த ஜனங்களின் பட்டணங்களில் உயிரோடுள்ள எதையும் விட்டுவிடாதே. ஹித்தியர், அமோரியர், கானானியர், பெரிசியர், ஹுவியர், எபூசியர் ஆகியோரை உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே முற்றிலும் அழித்துவிடு. ஹி ஹஹரேம் தஹரிமேம், அவங்கள முற்றிலுமாக அழிச்சிடு. ஈப்ரு மொழியில பாக்குறோம், ஹி ஹஹரேம் தஹரிமேம், அவங்கள ஒட்டு மொத்தமா அழிச்சிடு என்று கர்த்தவர் உனக்கு என்ன செஞ்சிருக்கிறார், கட்டளையிட்டு இருக்கிறாரு என்ன செய்றாங்க, பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதே உபாகமம்ல வந்து ஏழாவது அதிகாரம் ஒன்னு முதல் இரண்டாவது வசனம், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை அழைத்து சென்று நீ அடைய போகும் தேசத்தில் உன் முன்னால் பல ஜனங்களை ஹித்தியர், கிர்கேசியர், அமோரியர், கானானியர் அப்படின்னு பல இனங்களை குறிப்பிட்டு ஆகிய ஏழு பெரிய வலிமையான ஜனங்களை அகற்றிவிட்டால் உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உன் கையிலே ஒப்படைப்பார். நீர் அவர்களை அடிக்க வேண்டும், அவர்களுடன் உடன்படிக்கை இல்லாமல் இரக்கம் காட்டாது அப்படின்னு பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பழைய ஏற்பாட்டுல யோசுவாங்கிற சுவிசேஷத்துல ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல எழுதி வச்சிருக்கிறாங்க. அவர்கள் அந்த நகரத்திலிருந்த எல்லாவற்றையும், அதாவது ஆண்கள், பெண்கள், சிறார்கள், முதியவர்கள், எருதுகள், ஆடுகள், கழுதைகள் ஆகியவற்றை வாள் கொண்டு முற்றிலும் அழித்தார்கள் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி சாமுவேலுங்கிற சுவிசேஷத்துல பதினைந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல, இப்போது சென்று அமோலக்கியரை தாக்கி அவர்களுக்கு சொந்தமான எல்லாவற்றையும் முற்றிலும் அழித்துவிடு, அவர்களை காக்காதே, ஆணும் பெண்ணும் குழந்தையும் பாலகனும் எருதும் ஆடும் ஒட்டகமும் கழுதையையும் நீ கொன்றுவிடு அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறான். அதே மாதிரி ஏசையா அப்படிங்கிற சுவிசேஷத்துல பதிமூணாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம், யார் பிடிக்கப்படுவார்களோ அவர்கள் குத்தி கொல்லப்படுவார்கள், யார் பிடிக்கப்படுவார்களோ அவர்கள் வாள் அடியில் விழுவார்கள், அவர்களின் குழந்தைகள் அவர்களின் கண்முன்னே நொறுக்கப்படும், அவர்கள் வீடுகள் கொள்ளையிடப்படும், அவர்கள் மனைவிகள் பலாத்காரம் செய்யப்படும். இதோ நான் மேதியரை அவருக்கு எதிராக எழுப்புகிறேன், அவர்கள் குழந்தைகள் கருணையின்றி நொறுக்குவார்கள் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த கடைசியில சொன்னது வந்து ஒரு முன்னறிவிப்பா சொல்றாங்க. அந்த முன்னறிவிப்பு பின்னாடி நடந்ததாகவும் அதை வரலாற்றுல வந்து அது தேவனுடைய கர்த்தருடைய அதிகாரத்தினால் நிகழ்ந்ததுங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, அதை பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அவ இவ்வளவு சொல்லுத, இதே இந்த பழைய ஏற்பாட்டு பைபிள்ல தான் கொல்லணும் என்று கர்த்தர் கட்டளையிட்டதாக பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்களே, பைபிள்ல அப்படிலாம் இல்லை என்று சொல்வது வந்து அபத்தமானது. ஏராளமான வசனங்கள் இது போன்ற வசனங்கள் என்ன செய்யும், நம்மளால் எடுத்து காட்ட முடியும். அப்ப இஸ்லாம் வந்து கொல்ல சொல்லுதுன்னா எதிரிகளை தன்னை தாக்க வருபவர்களுக்கு எதிராக நம்மை தற்காத்துக் கொள்வதற்குத்தான் அதை சொல்லுதே ஒழிய அந்த வசனத்தை வந்து தவறாக திரித்து சொல்லுதல் அப்படிங்கிறது பிழையானது அப்படிங்கிறத பதிவு பண்றோம். அடுத்த அந்த சகோதரர் என்ன பேசுறாரு அப்படின்னா, கடவுள்னா அன்பு, அன்பு செலுத்துபவர் தான் கடவுள்னு நான் பைபிளை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இஸ்லாத்துல தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் அல்லாஹிற்கு சொல்லப்படுது, அதுல ஒரு பேர் கூட அன்புன்னு இல்லை அப்படிங்கிறாங்க. இதுவும் அவருடைய அறியாமையை காட்டுது, அவருடைய தவறான கருத்தியலை காட்டுது அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ள முடியும். ஏராளமான பேர்கள் இறைவனுடைய அன்பை, இறைவனுடைய நேசத்தை வெளிக்காட்டக்கூடிய பேர்கள் மார்க்கத்தில் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. அல் வதூத், பேரன்பு மிக்கவன் அப்படின்னு குர்ஆன் அல்லாஹ் பேசுறான். ரஹீம், இரக்கமுடையவன். அர் ரஹ்மான், தன்னை நம்பியவர்கள் தன்னை நம்பாத பலருக்கும் அவன் அருளுடையவன் என்று தன்னுடைய படைப்பினங்கள் அனைத்திற்கும் அருளுடையவன் அப்படின்னு இறைவனுக்கு பல பேர்கள் உண்டு. இறைவனுடைய பேர்கள்ல மாத்திரம் அன்பு இல்லை, இஸ்லாம் அன்பை போதிக்க சொல்லுது. பிறரிடத்துல நீங்க அன்பு காட்டணுங்கிறது, ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க, யாசிப்பவர்களை விரட்டாதீங்க, அனாதைகளை அரவணைங்கன்னு அன்பு காட்டத்தான் சொல்லுது. இறைவனுடைய பெயரில் அன்பு இருக்கிறது என்பது ஒரு புறம், அந்த அன்பை தன்னகத்தில் கொண்டிருக்கிற இறைவன் பிற உயிர்களிடத்தில் நீங்கள் அன்பு காட்டணும் என்று திருமறையில வேதத்துல கட்டளையிடுவதை பார்க்கிறோம். அப்போ இதுல இவங்க வைக்கக்கூடிய அந்த விமர்சனம் என்பது பிழையானது, தவறானது, முரணானது, அவங்க சொல்லக்கூடியது பொய்யானது அப்படிங்கிறத அந்த சகோதரருக்கு உண்டான பதிலாக நாம சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.